தேசிய அளவிலான கராத்தே போட்டியில் ஆறு தங்கம் உள்பட பதினெட்டு பதக்கங்கள் பெற்று கோவை கோல்டன் ஸ்போர்ட்ஸ் அகாடமி மாணவர்கள் அசத்தல். மத்திய பிரதேசத்தில் நடைபெற்ற தேசிய அளவிலான கராத்தே போட்டியில் ஆறு தங்கம் உள்பட பதினெட்டு பதக்கங்கள் பெற்று கோவை கோல்டன் ஸ்போர்ட்ஸ் அகாடமியில் பயிற்சி பெற்று வரும் ஏழு பேர் சாதனை படைத்துள்ளனர். மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரில் அண்மையில் ஆறாவது தேசிய அளவிலான குவான்கிட்டோ கராத்தே போட்டிகள் நடைபெற்றது. இதில் மகாராஷ்டிரா, கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், ஹரியானா, சண்டிகர் என இந்தியாவில் உள்ள இருபத்தி எட்டு மாநிலங்களில் இருந்தும் தகுதி பெற்ற மாணவ மாணவியர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். ஃபைட்டிங், குவான், வெப்பன் என மூன்று பிரிவுகளின் கீழ் நடைபெற்ற போட்டிகளில் தமிழக அணி சார்பாக கோவையைச் சேர்ந்த கோல்டன் ஸ்போர்ட்ஸ் அகாடமியைச் சேர்ந்த அரசு பள்ளி மாணவிகள் உள்பட ஏழு பேர் பங்கு பெற்றனர். இந்நிலையில் கடுமையான சவால்களுக்கிடையே திறமைகளை நிரூபித்த கோவை மாணவ மாணவிகள் ஆறு தங்கம், ஐந்து வெள்ளி, ஏழு வெண்கலம் என பதினெட்டு பதக்கங்களை வென்று அசத்தியுள்ளனர். இந்நிலையில் கோவை விமான நிலையம் திரும்பிய தலைமை பயிற்சியாளர் சதீஷ் மற்றும் வீரர் வீராங்கனைகளுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதில் விமான நிலையம் வந்த பெற்றோர்கள் மற்றும் சக மாணவர்கள் பதக்கம் வென்ற வீரர் வீராங்கனைகளுக்கு பூங்கொத்து கொடுத்தும் சால்வை அணிவித்தும் பாராட்டுக்களை தெரிவித்தனர். தேசிய அளவிலான கராத்தே போட்டியில் அரசு பள்ளியில் பயின்ற மாணவிகளும் பதக்கம் வென்று கோவைக்கு பெருமை சேர்த்துள்ளதை அனைவரும் பாராட்டி வருகின்றனர்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பெயர் சதீஷ், தி கோல்டன் ஸ்டார்ஸ் அகாடமி டைரக்டர், கோவை மாவட்ட குவாங்கிடோ அசோசியேஷனுடைய செயலாளர். கடந்த மூன்று தினம் வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த மூணு நாள் பார்த்துட்டீங்க அப்படின்னா மத்திய பிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடிய இந்தூர் அப்படிங்கிற ஊரில் வந்துட்டு தேசிய அளவிலான, அதாவது நேஷனல் காம்படிஷன் நடந்தது, குவாங்கிடோ சாம்பியன்ஷிப் நடந்தது. இந்த குவாங்கிடோ நேஷனல் காம்படிஷன்ல இந்தியாவிலிருந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட மாநிலங்கள் கலந்துச்சு. இதுல இதுல நம்ம தமிழ்நாடு சார்பா கோவை மாவட்டத்திலிருந்து பத்தொன்பது பிளேயர் வந்துட்டு நாற்பத்தஞ்சு கேட்டகரியில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. இதில் குறிப்பா நம்மளுடைய தி கோல்டன் ஸ்டார்ஸ் அகாடமியிலிருந்து ஏழு மாணவர்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு மெடல் தமிழ்நாடு தமிழ்நாடு மாநிலத்துக்காக த பதிமூணு மெடல் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு பெருமையாக உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஸோ இந்த மாதிரியான விளையாட்டுக்கும் இந்த மாதிரியான தற்காப்பு கலை விளையாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இதனுடைய முயற்சியை எடுத்து விளையாட்டு வீரர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து கொண்டிருக்கிற தமிழ்நாடு மாநில முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லி ஆசைப்படுறேன் நான். பொதுமக்களுக்கும் பெற்றோருக்கு என்ன வேண்டுகோள் அப்படின்னா, இந்த காலத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில தற்காப்பு கலை மிக அவசியமாக கொண்டா இருக்குது. அது போக விளையாட்டிலும் அ- அனைத்து மாணவர்களும் ஆர்வம் காட்டுற சூழ்நிலை இருக்குது. அதுக்காக மா பெற்றோர்கள், பொதுமக்கள் எல்லாருமே தங்கள் குழந்தைகளை இந்த மாதிரியான போட்டிகளை கலந்துக்கிறதுக்கு மோட்டிவேட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய அரசு இந்த விளையாட்டு வீரர்கள் முன்னுரிமை கொடுத்து சிறந்த முறை வழிநடத்தி கொண்டிருக்கிறது. ஸோ இந்த நேரத்தில் நமக்கு அஹ், தமிழ்நாடு அரசுக்கும் குவாங்கிடோ மாநில நிர்வாகத்தை அவர்களுக்கும் நம்ம இந்த மாதிரி நேஷனல் போட்டிக்கு காம்படிஷன் பண்ண ஹெல்ப் பண்ண ஆசிரம் மெட்ரிகுலேஷன் பள்ளி அவர்களுக்கும் அஹ், எல்லாத்துக்குமே thanks சொல்லிக்கிறேன். Thank you so much.
Hi, I'm Tamilarasi. நான் வந்து கார்பரேஷன் கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் வந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் பண்ணுறேன். தி கோல்டன் ஸ்டார்ஸ் அகாடமியில் வந்து six year of material martial arts பண்ணிட்டு இருக்கேன். லாஸ்ட்டாக ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே மத்திய பிரதேஷ் மாநிலத்தில் வந்து நேஷ்னல் குவாங்கிடோ சாம்பியன்ஷிப் அசோசியேஷன் நடந்துச்சு. இதில் வந்து ஆஹ், மூணு ஈவெண்ட் மொத்தம், கட்டா, ஃபைட்டு அண்ட் வெப்பன். இதில் மூணுலேயுமே ரொம்ப டஃப்பான இதுதான். அண்டு நான் twenty plus twenty five plus state வந்து இது பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. இது வந்து தமிழ்நாடு டீம் சார்பாக தமிழ்நாடு டீம் ரெஸ்பெக்ட் சி ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்காக நாங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணோம். அதில் வந்து ஒன் வந்து கோல்டு, டூ சில்வர் வந்து நான் வின் பண்ணேன். என் ஃபேமிலி வந்து புவரான ஃபேமிலி தான். அப்பா அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு அஹ், இந்த மேட்ச்க்கு என்னை அனுப்பியிருந்தாங்க. இப்போ நினச்சி பார்க்கும்போது ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன் வின் பண்ணதுக்கு. எனக்கு பெஸ்ட் ட்ரைனிங் கொடுத்த தி கோல்டன் ஸ்டார்ஸ் அகாடமிக்கும் சதீஷ் மாஸ்டருக்கும் அந்த நேஷ்னல் சாம்பியன்ஷிப் குவாங்கிடோ அசோசியேஷனுக்கும் இந்த கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் குவாங்கிடோ அசோசியேஷனுக்கும் thank பண்ணுறேன். அந்த கார்பரேஷன் கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலுக்கும் நான் thank பண்ணுறேன். Thank you.
பேர் வந்து சபரிஸ். நான் த கோல்டன் ஸ்டார் அகாடமி வந்து டென் இயர்ஸாக நான் படி ப்ராக்டிஸ் பண்ணிட்டுருக்கேன். நான் காலேஜில் வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் படிச்சுட்ருக்கேன். கோவை கலைமகள் காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் நான் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவாக படிச்சுட்ருக்கேன். லாஸ்ட்டு ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே இந்த மூணு நாளுமே ஸ்டேட் நேஷ்னல் மேட்ச் நடந்தது. கோ குவாங்கிடோ நேஷ்னல்ஸ், இது மத்திய பிரதே மத்திய பிரதேசம் நடந்தது. இதில் பார்ட்டிசிபேட் பண்ணி மூணு மூணு ஈவெண்ட் இருக்குது. குவாங் குவான் ஃபைட், வெப்பன் ஃபைட்னு மூ மூணு ஈவெண்ட் இருந்துச்சு. மூணு ஈவெண்ட்டில் நான் பார்ட்டிசிபேட் பண்ணி மூணுமே பிரான்ஸ் மெடல் வின் பண்ணியிருக்கேன். இது இந்த டென் இயர்ஸ் நான் ப்ராக்டிஸ் பண்ணதில் இந்த கோல்டன் ஸ்டார் அகாடமி செக்ரட் ட்ரெயினர் சதீஷ் மாஸ்டருக்கும், காலேஜில் த தமிழ்நாடு குவாங்கிடோ அசோசியேஷனுக்கும், கோயம்புத்தூர் குவாங்கிடோ அசோசியேஷனுக்கும், காலேஜில் ஸ்போர்ட்ஸ் கோட்டா கொடுத்து ஹெல்ப் பண்ண கலைமகள் கா காலேஜுக்கும், என் பேரண்ட்ஸ், ஃப்ரெண்டுக்கும் thanks சொல்லிக்கிறேன். Thank you so much.